சத்யாவுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக இத்தனை பேர் மாஸ் என்ட்ரி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது ஆதிரை, கயல், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே என்ட்ரி கொடுத்து நம்ம சத்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ண போகிறாங்க. அதாவது சத்யாவோட கல்யாணம் எப்படி இருந்தாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் நடக்க தான் போகுது. ஏன்னா அர்ஜுன் வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ணுறாரு, அதனால் அதிலிருந்து மாற மாட்டாருன்னு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆனால் இப்போது நம்ம அபியையும் தேவியையும் சேர்த்து வைக்கணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு முக்கியமான ஒரு டாஸ்க்காக இருந்துகிட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம சத்யா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே கல்யாண பிஸியில் வந்து இருந்துகிட்ருக்காங்க. அவங்களால எதையுமே பண்ண முடியாது. ஆனால் வீட்டில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஓடிட்டுருக்கு. சஞ்சய் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்யா யார், என்ன ஏது அப்படின்றது எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சதுனால அங்கே அந்த பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா சமாளிக்கிறதுக்கும் இங்கே நம்ம அபியையும் தேவியையும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு இவ்வளோ பெரிய விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. கண்டிப்பாக இவங்க எல்லாருமா சேர்ந்து நம்ம அபியையும் தேவியும் சேர்த்து வைக்க தான் போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.